ஹே லக்ஷனா, என்னாச்சு? Sanjay வரேன்னு சொன்னாங்களா? நான் கூப்பிட்டதுக்கு அப்புறம் என் Sanjay வரமாட்டேன்னு சொல்லுவானா? கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டான். அவனுக்கு ஏதோ ஒர்க் இருந்துச்சுன்னு வேற சொன்னான். இருந்தாலும் உனக்காக நான் வரேன்னு வேற சொன்னான். நீ கலக்கு லக்ஷனா, செமையா கலக்கு. அப்புறம் என்ன, இன்னும் கொஞ்ச நேரத்துல Sanjay வர போறாங்க. ஜாலியோ ஜிம்கானா தான். அது உனக்கு இல்ல மேடம், எனக்கு. ஓகே ஓகே மேடம், எனக்கு இல்ல எனக்கு இல்ல, உனக்கு தான் ஜாலியோ ஜிம்கானா. ஓகே, உடனே கோவத்தை பாரு. ஆஹா, அப்படி வா வலிக்கு. சஞ்சய்க்கு சேரி கட்டினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த Poomari சேரியை கட்ட மாட்டா, அதனால இம்ப்ரெஸும் பண்ண மாட்டா. இன்னைக்கு Sanjay வரும்போது நான் அழகா சேரி கட்டிட்டு நின்னேன்னு வையேன், அவன் கண்டிப்பா இம்ப்ரெஸ் ஆயிடுவான். ஓ அப்படியா? அப்ப சரி அப்ப சரி. நானும் இது வரைக்கும் சேரியெல்லாம் கட்டினது இல்ல, நானும் போய் கட்டிட்டு வரேன். அடி பிச்சு எடுத்துருவேன் உன்னை. என்ன திமிரா உனக்கு? சேரி கட்ட போறேன்னு சொன்னது நான், நீ இல்ல, சரியா? சரி சரி, ஓகே ஓகே, ஓவரா டென்ஷன் ஆகாத டென்ஷன் ஆகாத. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். சரி வா, நான் சாரி டிரேப்பிங் கிளாஸ்லாம் போயிருக்கேன், உனக்கு அழகா கட்டி விடுறேன். நீ இப்ப பிரெக்னண்டா இருக்கனால லைட்டா குண்டா தெரியற, உன்னை நல்லா ஸ்லிம்மா காட்டலாம். வரியா? நான் ஒன்னும் அவ்வளவு குண்டாலாம் இல்ல, பாப்பா என் வயிற்றுல இருக்கனால என் வயிறு மட்டும் தான் பெருசா இருக்கு. சரிங்க மேடம் சரிங்க, நீங்க ரொம்ப ஸ்லிம்மா ஒல்லியா கியூட்டா இருக்கீங்க, வயிறு மட்டும் தான் உப்பி போன மாதிரி இருக்கு. போதுமா? சரி வா கிளம்பலாம். அப்புறம் Sanjay வந்ததுக்கு அப்புறம் இப்படி பிக்காளி மாதிரி இருக்காத, பார்த்துட்டு சி அப்படின்னு சொல்ல போறான். போய் கிளம்புவோமா? கிளம்புவோம் இல்ல, கிளம்புறேன். சரி சரி, நீ தான் கிளம்புற. ஆனாலும் உனக்கு இவ்ளோ பொசசிவ் ஆகாது. இவ்ளோ பொசசிவ் இருந்தவ அப்பயே Sanjay கைக்குள்ள போட்டிருக்க வேண்டியதானே, எதுக்கு அந்த Poomariக்கு விட்டு கொடுத்த? எல்லாம் என் தலை எழுத்து தான், வேற என்ன? நான் என்ன இதெல்லாம் நடக்கும்னு கனவுல நினைச்சு பார்த்தேன்? அந்த Poomari சாணிய வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையே மாறி போச்சு. சரி சரி வா, சீக்கிரம் வந்துருவான், நான் போய் ரெடி ஆகுறேன். சரி சரி, இப்போ ஒண்ணு கெட்டு போகல, இதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிக்கலாம், கைக்குள்ளேயே போட்டுக்கலாம். ஓகே சரிடி.
ஜாலியா ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனா இந்த லக்ஷனா கடைசி டைம்ல எனக்கு கொஞ்சம் பெயினா இருக்கு வரியான்னு கூப்பிடுறா. தெரியாம நானே என் மண்டையில இதெல்லாம் தூக்கி வாரி போட்டுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். சரி போனா போச்சு, கசினாச்சேன்னு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா என்னைய நானாவே இருக்க விட மாட்டேங்கிறாளே. அவ என் லைஃப்ல வந்ததுல இருந்து நான் நாளாவே இருக்க முடியல. Poomari கிட்ட அவ்வளோ போய் சொல்றேன், என் வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியல. பேசாம ரோட்லயே கடன் விட்டுருக்க வேண்டியதான். பாவம் பாக்குறேன் பாவம் பாக்குறேன்னு எல்லாத்தையும் என் மண்டையில வாரி போட்டுக்கிட்டேன். என்ன பண்ணி தொலைக்கிறது? கசினா போயிட்டா, வேற யாராவது இருந்தா கூட அப்படியே விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். கசின்ன்றனால கண்ட எலவெல்லாம் பண்ணி தொலைக்க வேண்டியதா இருக்கு.
அக்கா, இருக்கிற எல்லா கலர்லயும் கோலமாவும் ஒரு ஒரு பாக்கெட் கொடுங்க. ஆ சரிம்மா. கோலம்லாம் போட தெரியுமா உனக்கு? ஏன், நான் ரொம்ப நல்லா போடுவேனே. காலையில் நீங்க வரும்போது கூட வீட்டு வாசல்ல ஒரு கோலம் போட்டிருந்துச்சுல, அது நான் தான் போட்டேன். என்னது, அந்த கோலத்தை நீ போட்டியா? நான் ஏதோ ஸ்டிக்கர்ல நினைச்சேன். எனக்குலாம் கோலமாவு பிடிக்க கூட தெரியாது தெரியுமா? ஆமா ஆமா, எனக்கும் தான். எனக்கு கோலமாவுல எத்தனை கலர் இருக்கும்னு கூட தெரியாது, சுத்தமா போட தெரியாது. எங்க வீட்ல எல்லாம் எங்க அம்மா போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிடுவாங்க.
கோலம் போடுறதுல நம்ம வீட்டு கல்ச்சர் ரோஸ், கண்டிப்பா கத்துக்கோங்க. அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. ஜஸ்ட் லைட்டா ஒரு பொடி எடுத்து வச்சு டிராயிங் வரைகிற மாதிரி வரைஞ்சா கோலம் ரெடி.
அப்படியா? இது வரைக்கும் எங்க அம்மாவும் என்னை கத்துக்க சொன்னதில்ல, அதனால நானும் கத்துக்கல. பட் பரவாயில்ல, கத்துக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தா கண்டிப்பா கத்துக்கிறேன்.
ஓகே, உங்களுக்கு கத்துக்கணும்னு ஆசை இருந்தா கவலைப்படாதீங்க, நானே உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஓ ஓ, கோலம் உங்களுக்கு போட தெரியுமா?
தெரியும் ரோஸ், ஆனா ரொம்பலாம் தெரியாது, ஆனா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, இன்னைக்கு ஃப்ரீயா இருந்தா இன்னைக்கே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஓகே முத்து, உங்களுக்கு அப்ப என்னதான் தெரியாது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. சமைக்கிறீங்க, கோலம் போடுறீங்க, இன்னும் என்னென்னலாம் கையில வித்த வச்சிருக்கீங்கன்னு தெரியலையே.
<laughs> என்ன பண்றது, அம்மா அப்பா இல்லாம வளர்ந்துட்டோம்ல. தங்கச்சியும் நானும் வீட்டுல இருக்கும் போது அப்பப்ப இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயம் எல்லாம் கத்துக்குவோம்.
Very good very good. உங்களுக்கு வரப்போற வைஃப் உண்மையிலே ரொம்ப லக்கி. அவளை எந்த வேலையும் செய்ய விடாம நீங்களே எல்லா வேலையும் செஞ்சிருவீங்க போலயே. இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு பையனை தான் எல்லா பொண்ணுங்களும் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வரப்போற ஒய்ஃப் ரொம்ப லக்கின்னு சொல்லுங்க அப்ப.
<laughs> வரப்ப பாத்துக்கலாம் ரோஸ். இப்ப ஏன் என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்காக அந்த இமயமலையை கூட சர்ச்சு கொண்டு வருவேன். ஆனா என்ன பண்றது, நீங்க தான் வேற ஒருத்தவனுக்கு சொந்தமாயிட்டீங்களே. சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் நீங்களாவது சந்தோஷமா இருங்க ரோஸ்.
ஆ, என்ன சொன்னீங்க முத்து? எனக்கு சரியா கேட்கல. உங்களுக்குள்ளேயே நீங்க பேசிக்கிறீங்கன்னா எனக்கு எப்படி கேட்கும்?
இல்ல ரோஸ், இல்ல இல்ல, நான் எதுவும் சொல்லல ரோஸ்.
ஷோர் தானே?
ஆமாமா, நான் எதுவும் சொல்லல.
ஓகே முத்து. இந்தாங்கம்மா, எடுத்துக்கோங்க. மொத்தம் 150 ரூபா ஆச்சு. Thanks அக்கா. அம்பிகா, எதுக்கு இவ்ளோ கலர் பொடி? அவ்ளோ பெருசாவ கோலம் போட போற? ஆமா, எனக்கு எப்பயுமே நம்ம வீட்டு வாசல்ல கலரா பெருசா கோலம் போட்டாதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலதான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்கல்ல, உங்க எல்லாருக்கும் சேர்த்து நான் சொல்லி கொடுக்க போறேன். சொல்லி கொடுத்துட்டு கலர் பொடி போட்டு கலர் கோலம் போட்டா சூப்பரா இருக்கும் தெரியுமா? ஓஹோ அப்படியா? அப்ப சரி அப்ப சரி. அண்ணா அண்ணா, முத்து அண்ணா,
ஆ ஆ, சொல்லுமா சொல்லு.
ரோஸ் பக்கத்துல இருந்தா முத்து அவரையே மறந்துடுறாரே. ரோஸ் மட்டும் விஜய லவ் பண்ணாம இருந்திருந்தா கண்டிப்பா முத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கூட கூட்டிட்டு போயிருப்பேன்.
150 ரூபா ஆச்சாண்ணா, கொடுத்துருங்க.
ஆ சரிடா, நான் கொடுத்துட்றேன். ரோஸ், நீங்க என்ன சாப்பிடுறீங்க? டீ சாப்பிடுறீங்களா இல்ல காஃபி சாப்பிடுறீங்களா?
முத்து முத்து, நானும் உங்க தங்கச்சியும் கூட இங்கதான் நின்னுட்டு இருக்கோம். வந்ததுல இருந்து ரோஸ மட்டும் தான் கவனிக்கிறீங்க. எங்க ரெண்டு பேருக்கிட்டயும் ஏதாச்சும் வேணுமான்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. சரியில்லையே.
சேச்சே, அப்படிலாம் எதுவும் இல்ல Poomari, அவங்க நம்ம ஊருக்கு புதுசுல.
போதும் போதும் போதும், இந்த டைலாக்க நானே சொல்லிடுவேன். என்ன பண்றது Poomari, ரோஸ் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க, தனியா வேற வந்திருக்காங்க. அவங்கள நம்ம தானே பாத்துக்கணும். அதனாலதான் அவங்க கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிட்டேன். அதை தானே சொல்ல வரீங்க? காலையில இருந்து இந்த டைலாக்க பல முறை சொல்லியாச்சு.
அட, இது டைலாக்லாம் எதுவும் இல்ல Poomari, அதுதானே உண்மை. என்னதான் இருந்தாலும் நம்ம தானே பாத்துக்கணும். என்ன ரோஸ், சரிதானே?
நீங்க சொன்னா கரெக்ட் தான் முத்து. Poomari சொன்னது கண்டிப்பா 100% உண்மைதான். இவருக்கு ஏதோ என் மேல ஃபீலிங் இருக்கு, அதனால தான் என் மேல எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறாரு போல. ஆனா பாவம் என்ன பண்றது, நான் தான் ஆல்ரெடி கமிட்டட் ஆச்சே. இவரும் ரொம்ப நல்ல மனுஷனா தான் இருக்காரு. கண்டிப்பா இவருக்கு ஏத்த பொண்ணு கூடிய சீக்கிரம் இவரோட வாழ்க்கையில வருவா.
சரி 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 சரி, சண்டை போட்டுக்க வேணாம், சண்டை போட்டுக்க வேணாம். இப்போ சொல்லுங்க Poomari, உங்களுக்கு என்ன வேணும்? டீ வேணுமா காஃபி வேணுமா?
ஆஹா, நான் கேட்டனால தானே கேக்குறீங்க, இல்லைன்னா கேட்டிருக்க மாட்டீங்க தானே?
ஐயோ, இவங்க என்ன இப்படின்னா அப்படின்றாங்க, அப்படின்னா இப்படின்றாங்க. எப்படிதான் Sanjay வச்சு சமாளிக்கிறான்னு தெரியலையே. ஆ வேணும் வேணும். சின்ன வயசுல எத்தனை பொண்ணுங்களை அலைய விட்டுருப்பான். இப்ப இந்த மாதிரி ஒரு பொண்ணுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டான். அவனுக்கு நல்லா வேணும். சரி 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 சரி, நான் எதுவும் கேட்கல. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்களே வாங்கிக்கோங்க. இப்போ ஓகே தானே?
ஓகேதான் ஓகேதான், எனக்கு வாயிருக்கு வாயிருக்கு, நானே கேட்டுக்கிறேன். அண்ணா எனக்கு ஒரு பூஸ்ட் தாங்கண்ணா. காஃபி எல்லாம் நான் குடிக்கிறது இல்ல, டீ காஃபி எல்லாம் உங்களை மாதிரி ஓல்டிஸ் தான் குடிப்பாங்க.
சந்து கேப்ல என்ன வயசானவன் சொல்றீங்களா? உங்க ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் ஒரே வயசு தான் மேடம்.
தெரியும் தெரியும், உங்களை மட்டும் இல்ல, நான் Sanjay அப்படிதான் சொல்லுவேன். சில டைம்ல அவன் பேசுறதுக்கும் அவன் ஏஜுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். பெரிய மனுஷங்க பேசுற மாதிரி பேசுவான், அதனாலதான் அப்படி சொல்லுவேன். நீங்களும் இப்ப அப்படிதான் பண்றீங்க.
ஹே Poomari போதும், நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். அவரை சும்மா சும்மா காலையில இருந்து வெறுப்பேத்திக்கிட்டே இருக்க. ரொம்ப கலாய்க்கிற Poomari நீ. ஆனா வாய் உனக்கு ரொம்ப ஓரா போச்சு.
ஓஹோஹோ, சப்போர்ட்டா சப்போர்ட்டா, சரி சரி.
முத்து அவ சரியான கிறுக்கி, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் ஏதாவது உளறிட்டே இருப்பா, நீங்க கண்டுக்காதீங்க. எனக்கு ஒரு பாதாம் மில்க்.
Okay ரோஸ். Ambika, உனக்கு என்ன? இஞ்சி போட டீ தானே?
ஆமாண்ணா. ஐயோ கிஷோரா? கிஷோர் இங்க என்ன பண்றாங்க? அண்ணன் மட்டும் கிஷோர் இங்க பார்த்தா அவ்வளவுதான், கிஷோர உண்டுலன்னு பண்ணிருவானே. இப்ப என்ன பண்றது? இவர்கிட்ட நான் நேத்தே சொன்ன வராதீங்கன்னு. என் பேச்ச கேட்டு திரும்பி எதுக்கு இவர் வந்தாரு? போச்சு போச்சு, அண்ணன் வேற இங்க நிக்கிறான், கூட இவங்க ரெண்டு பேர் வேற இருக்காங்க. எப்படி நான் சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியலையே.
ஹலோ செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கறதுக்கு இப்பவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ்.
2 வீக்ஸா வீடியோ போறதுக்கு ரீசன் என்னன்னா, சடனாக எங்களோட பாட்டி டெத் ஆயிட்டாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக ஊருக்கு போயிருந்தேன். அண்ட் நிறைய ஒர்க்கும் இருந்தனால ரெகுலராக வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் செல்லக்குட்டீஸ்.
நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம் செல்லக்குட்டீஸ். Bye bye, love you all.